இது நம்ம வீட்டாண்ட இது மாதிரி பண்ணணும்டா. ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலராக இருக்குதான்னு பார்த்துக்கலாம்.
நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சண்டை பண்ணிட்டு சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பயங்கரமான பில்டப் கொடுத்தாங்க. ஸ்கூல்லேயும் வந்து விகாஸ் தம்பி நல்லா படிக்கிறீங்களா, விகாஸ் தம்பி.
ஏ உனக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குண்டா? அம்மா வந்து சமையல் நாங்கள் செஞ்சுட்டே இருக்கிறதுனால கணக்கு கரெக்டாக வந்துடும்.
பாக்குறதுக்கு அப்படி இருந்து
கம்முனு
வீடியோ எடுக்கிறனாலே டயர்டாக இருக்குது.
பயமா இருக்குது. இந்த கேமராமேனே நீ தான்டா. இப்படி கருகிரும், உள்ள வேகாது. அதனால சிம்ல வச்சு வேக வைக்க சொல்றாங்க. என்ன காஞ்சது?
எங்கள் அம்மா வந்து நீங்கள் நினைப்பீங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்ட்டு. எங்கள் அம்மா முட்டை மட்டும் சாப்பிடுவாங்க.
ஏ முட்டை சாப்பிடுறா?
மாமா போதுமா?
டே கொத்தமல்லி எவ்வளோ போட்டாலும் தெரியாதுடா. முட்டைலாம் வேகவே கூடாது, அரை வேக்கடாக இருக்கணும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
முட்டை போடும் போதே வாயை திறந்து உட்காருங்க போங்க.
ஒரு செடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஊருக்கே வந்து பரவிடும். அந்த அளவுக்கு செடி வந்து பரவ.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்கா, இது ஏற்கனவே நான் எடுத்து வச்சிருந்த வீடியோ தாங்க. கோயம்புத்தூர் போயிருந்தேன் இல்லைங்களா, அப்போ வந்து எடுத்த வீடியோ தான். எல்லாருமே கேட்பீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் ஒருத்தர் கூட நீங்கள் கேட்கவே இல்லை, மறந்துட்டீங்க போல இருக்குது. இங்கேருந்து கோயம்புத்தூர் நான் போனவ அங்கே இருக்கிற சுரபி நர்சரியை போய் பார்க்காம நான் போயிருப்பேனா? நீங்களே சொல்லுங்கள். ஆமாங்க, சுரபி நர்சரிக்கு தான் போயிருந்தேன். அங்கே என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது சாமந்தி பூச்செடி வந்து நல்லா பூ பூத்துருக்கும். ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே வந்து செத்து போயிடும். அப்படியே அப்படியே பூ கருகி அப்படியே செத்து போயிடும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டதுக்கு, நீங்கள் கொண்டுட்டு போனதும் பூக்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறணும், அப்படியே பூக்களோடு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் சாமந்தி பூலாம் வாங்கலைங்க. ஏன்னா நம்ம வந்து சுரபிக்கு போயிருக்கோம், அங்கே கிடைக்காத வெரைட்டி தான் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுல நான் நல்லா உறுதியாக இருந்தேன். கொடி வகைகளில் எது எது எங்கிட்ட இல்லையோ, என்னென்ன புது புது வெரைட்டி வந்திருக்கோ அது எல்லாமே பார்த்து பார்த்து கொடி வகைகளாக பார்த்து தாங்க வாங்கினேன். அது கூடவே வந்து காகித பூச்செடிகள் வாங்கினேன். கொத்து கொத்தாக பூ பூக்கிற காகித பூச்செடிகள் வாங்கினேன்.
எதுங்க?
அது
இது வேண்டாங்க.
இது அங்கே எடுத்து வச்சு அது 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 தானே,
சரி, அது வந்து பஞ்சாக வர்றதுங்கக்கா. இது வந்து இந்த மாதிரி பெரிய இதெல்லாம் வர்றது.
அதான் அதுதான் வேணும். பஞ்ச் பஞ்சாக வர்றதுதான் வேணும்.
சரிங்க சரிங்க.
இது பாருங்க, ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலராக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். ம் இது பிங்க்கு, இது வந்து
அது ரெட்டுங்கக்கா.
இந்த இது ரெட்டு.
ம், இந்த மாதிரி கலருங்க.
இது இது வந்து என்ன கலர்? இது வந்து இந்த கலர்
அது வந்து வயலட்டுங்கக்கா. இது வந்து ஆரஞ்சுங்கக்கா. அந்த பீச் கலர் மாதிரி வருங்க.
Peach colour orange.
orange, டார்க் பிங்க் இருக்குங்கக்கா.
அது பின்னாடி இருக்கிறது டார்க் பிங்க் ஒன்று.
டார்க் பிங்க் ஒன்றுங்கக்கா, லைட் பிங்க் ஒன்று.
அஞ்சு செடி எடுத்துக்கிறேன்.
மொத்தம் ஆறு கலர் எடுத்துருக்கோங்கக்கா.
ஆறு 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 கலராக இருக்கா?
ஆறு ஆறு கலருங்கக்கா.
சூப்பர். இதுவும் அதுவும் ஒரு கலர் இல்லை. ஏன்டா ஐநாறு
அது வந்து ரெட்டு மாதிரி வருங்க. இது வந்து நல்லா டார்க் பிங்க், கொஞ்சம் கலர் வித்தியாசம் வருங்க.
வித்தியாசம், கொஞ்சம் வித்தியாசம். சரி ஓகே, இது ஆறு எடுத்துக்கலாம். இது ஆறு, அங்கே அது ஒன்று, அதில் ரெண்டு எடுத்துட்டு வந்துருங்க.
யார் எடுத்து? ஆமாங்கக்கா.
முன்னாடி போ.
வேற க்ரீப்பர்ஸ் பார்க்கணுங்கக்கா.
ஆ வேற செடி வாங்க பார்க்கலாம்.
வேற க்ரீப்பர்ஸ் பார்க்கணும்.
ஐயோ, எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டே ரெண்டு செடி தானே எடுக்கான்னு உள்ள வந்தேன்.
நம்ம வேலியை சுற்றி இந்த மாதிரி காகித பூச்செடிங்களை வச்சோமாக்க அது வந்து உயிர் வேலியாகவும் இருக்கும். நம்ம வேலிக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பாகவும் இருக்குங்க. நம்ம வேலிக்குள்ளார யாரும் ஏறி உள்ளே வர மாட்டாங்க. ஏன்னா அது முள்ளு முள்ளாக இருக்கு இல்லைங்களா, அதனால தான் இந்த மாதிரி க காகித பூச்செடிகளை வாங்கி வைக்கிறது. அது கலர் கலராக வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கி வச்சேன். இன்னும் ஒரு பத்து கலர் வாங்கணுங்க. ஏன்னா நிறைய கொஞ்சம் சுற்றி வைக்க வேண்டியது இருக்குது. இது கூடவே கொஞ்சம் வாழைக்கண்ணுங்க வாங்கினேன், நேந்திரன் வாங்கினேன். அதுக்கப்புறம் கஸ் கற்பூரவள்ளின்னு சொன்னாங்க சொன்னாங்க அது கொஞ்சம் வாங்கினேன். மொத்தமாக எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்க கொண்டு வந்து கார்லேயே எல்லாத்தையும் ஏற்றி விட்டுட்டாங்க. ரெண்டே ரெண்டு செடி வாங்குறேன்னு தான் சொன்னேன். ஆனால் கடைசியாக இத்தனை செடிகளை வந்து வண்டி ஏற்றிட்டேன் நான். இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சுரபிக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. எங்கள் பொண்ணு கரெக்டாக சொன்னான், என்னென்னா நீ கரெக்டாக கோயம் சுரபிக்கு போகாமல் வரவே மாட்டியே அப்படின்னா, ரிட்டன் வரும்போது லேட் ஆயிருன்னு தெரியும் எனக்கு, அதனால தான் அங்கேருந்து வரும்போதே முதல்ல சுரபிக்குள்ளே பூந்துட்டு வந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உன்னை திருத்தவே முடியாதாம்மா அப்படின்னா என்ன பண்ணுறது, அப்போ தான் கோயம்புத்தூர் வந்த மாதிரியே இருக்குது, சுரபிக்குள்ளே போனால் தான் கோயம்புத்தூர் போன மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்னு அப்படியே நம்மளை வடிவமைச்சிட்டாங்க. ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லைங்க. அதுக்கப்புறம் நம்ம வினிஷா பொண்ணு எப்பவும் சொல்லுவாள், இந்த ஆனந்தாசில் தான் சாப்பாடு நல்லா இருக்குன்னு. உண்மையாலுமே சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிடும்போதே எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா, இதே ஆனந்தாஸ் வந்து நம்ம ஊரில் எப்போ ஆரம்பிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு அங்கேருந்து ஒடிஷாவுக்கு போய் அந்த தாய்லாந்து எக்ஸிபிஷனை போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. இந்த வினிஷா பொண்ணு வந்து கார்லிக் சிக்கன் சொல்லிட்டு ஒரு சிக்கன் செஞ்சாங்க பண்டிகை சமயத்தில். அது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அந்த சிக்கனை தான் என் பையனுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு சண்டே மதியமாக வந்து செஞ்சு கொடுத்தேன் நான். மரபு சந்தைக்கு போயிட்டு வந்து இந்த சிக்கனை தான் நான் செஞ்சு கொடுத்தேன்.
நம்ம வந்து இன்றைக்கி வந்து கார்லிக் சிக்கன் செய்ய போகிறோம். பார்க்கறதுக்கு மஞ்சூரியன் மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் வந்து கார்லிக் போட்டு செய்ய போகிறோம், சரிங்களா? அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன் நான் செய்கிறேன் அன்றைக்கி வந்து விகாஸ் செஞ்சு போ செஞ்சு தர போகிறேன் அப்படின்னாக்கா, இது இந்த இந்த கார்லிக் சிக்கனை செஞ்சு வினிஷா சாப்பிட்டுட்டு ஆ செம்ம சூப்பராக இருந்துச்சுமா, நானும் எங்கள் வீட்டுக்காரும் சண்டை பண்ணிட்டு சாப்பிட்டோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமான பில்டப் கொடுத்தாங்க. அது எப்படி இருக்குதுன்னு இன்றைக்கி என் பையனுக்கு செஞ்சு கொடுத்து என் பையன் எனக்கு சொல்ல போகிறான் சாப்பிட்டுட்டு. கரெக்டான தம்பி?
ம்.
ரெண்டு பேரும் ஓவரான பில்டப் கொடுத்தாங்க. அதுக்கு தான் அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்குறாங்க. போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம பெப்பர் போட்டுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இது நம்ம பொரிக்க போகிறோம், அதனால தான். ஓகே, சரி. சோயா சாஸு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க.
இது ஒரு ஸ்பூன் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
போதும் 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 அம்மா
போதும், நீ கத்தாதடா, எனக்கு அளவெல்லாம் தெரியும் ஓரளவுக்கு, நான் கணக்காக போட்டுருவேன்டா. அடுத்தது வந்து முட்டை. இது எனக்கு ஏற்கனவே இது முட்டை ஊற்றுற டப்பானே தெரியாது. எது ஏன்னா கோழி குஞ்சாட்டம் இருக்குது, அழகாக இருக்குதுன்னு வாங்கிட்டுனா அப்புறம் நான் ஒரு ட்ரிப் வீடியோவில் காட்டினதுக்கப்புறம் நீங்களாக தான் சொன்னீங்க அது முட்டை ஊற்று எடுக்க மஞ்சக்கரு எடுக்கிற டப்பாக்கான்னு. அப்போலேருந்து இது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இதில் மஞ்சக்கரு அப்படியே நின்றுக்கும். வாயில நின்றுக்குச்சு வருது, அழகா நின்றுக்குச்சா?
ஏம்மா வாந்தி எடுக்கிற மாதிரி கத்துறீங்க?
வாங்கிருக்கிற மாதிரியா கத்துனேன். அழகா அந்த வாய்க்குள்ள இருக்குது முட்டை மஞ்சக்கருவு. வெள்ளைக்கருவு மட்டும் ஊற்றிருச்சு பாருங்க. இது எதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கிறான் பாருங்க மனுஷன். அவ்வளோதான். அப்புறம் எண்ணெய் எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றணுமா போதும், ஓகேவா? அப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கலக்கி வச்சிடணுங்க.
நல்லாவே போடுங்க. சன்ஃப்ளவர் தானே மெயினு. நான் ரெண்டுன்னு சொல்லிட்டு மூணு போட்டீங்க.
ஆ போதும். நீ தான் நிறையா போட சொன்னில, அதனால தான். அவ்வளோதாங்க. இந்த ஐட்டத்தை மட்டும் ஃபஸ்ட்டே எடுத்து பக்கத்தில் வச்சுக்கணும் நம்ம.
அரை மணி நேரம் இது ஊறணும், மேரினேட் ஆக்கணும்.
ஆ பக்கத்தில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க, அது நல்லா ஊறட்டும். இதில் என்னது பெப்பர் போட்டிருக்குறோம் அந்த காரத்துக்கு. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு போட்டு முட்டையை போட்டு கலக்கி வச்சிட்டோம். அவ்வளோதாங்க. நாங்கள் இதை அன்றைக்கி வந்து பண்டிகை சமயத்தில் இதில் காலிஃப்ளவரில் போட்டு செஞ்சோம், நல்லா தான் இருந்துச்சுங்க. கோபி மஞ்சூரியன் மாதிரி தான் எங்களுக்கு டேஸ்ட் வந்துச்சு. ஆனால் சிக்கனில் எப்படி டேஸ்ட் வருதுன்னு தெரியல. நாம் இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு விகாஸ் தம்பி சொல்லிடுவான். விகாஸ் தம்பிக்கு வேறு இன்னொரு வருத்தம் என்னன்னாக்கா, நான் வீடியோவில் வேற விகாஸ் தம்பி விகாஸ் தம்பின்னு சொல்கிறேன்னா, அவங்க சார் வேற ஸ்கூல்லேயும் வந்து விகாஸ் தம்பி நல்லா படிக்கிறீங்களா, விகாஸ் தம்பி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாராம். என்னம்மா நான் பண்ணட்டும் அப்படிங்கிறான். ஏங்க சார் இப்படிலாம் கிண்டல் பண்ணுறீங்க, ஒரு அம்மாவுடைய பாசத்தை போய் இப்படி கிண்டல் பண்ணுறீங்களே, உங்களுக்கு இது நியாயமாங்க சார்? நீங்களே சொல்லுங்க.
ஆஹா, நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, யாருமே வந்து பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு பேர் வைக்கிறீங்களா அந்த பேர்ல கம்முன்னு கூப்பிடுங்க.
ம் ஆ ஆ
இதை விட்டுட்டு வந்து பாசமாக கூப்பிட்றேன் அன்பாக கூப்பிட்றேன்னு சொல்லி நீங்கள் கூப்பிட்ற பேர் வந்து க- நாள் கணக்கில் வந்து அவங்க பேர் வந்து சரி இதுதான் பேர். இப்போ நம்ம வீட்டுக்கே ஒருத்தங்க இப்போ பக்கத்தில் இருக்காங்களா அந்த அண்ணன் மிலிட்ரி அண்ணன்ட்டு, அவங்க பேர் என்ன நமக்கு தெரியாது.
ஆ தெரியாது.
அவங்க பேர் என்னது, பார்க்க மிலிட்ரிக்கு போன மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி மிலிட்ரி அண்ணான்னு வச்சாங்க தான்.
ஆ
அப்புறம் இன்னமும் யார் கேட்டாலும் மிலிட்ரி அண்ணா வீடுங்க அங்கே தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
மிலிட்ரி மிலிட்ரி அப்படிங்கிறோம், பேரே மிலிட்ரின்னு ஆகிப்போச்சு. அதே மாதிரி வக்கீலாட்டம் நல்லா பேசுகிறான் பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி குழந்தையா இருக்கும்போது நல்லா டான் டான் பேசுகிறாங்க இல்லைங்களா பசங்க, அதை வச்சு என்ன வக்கீல் வக்கீல் அப்படின்னு வக்கீலாட்டம் பேசுகிறான்பா அப்படின்னு வக்கீலுன்னு கூப்பிடுவாங்க இந்த கிராமத்தில். அந்த பையனுக்கு இன்னமும் இப்பயும் வக்கீலே வக்கீல் தான் பே கூப்பிடுறாங்க. அவன் பேர் வேற, ஆனால் கூப்பிட்றது வக்கீல்னு கூப்பிடுறாங்க. அது மாதிரி நானும் என் பையனை வந்து விகாஸ் தம்பின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரும் எங்கே போனுங்களா தம்பின்னு சொல்லி கூப்பிடுறாங்களா அவன் விகாஸா, அதனால் நானும் விகாஸ் தம்பின்னு கூப்பிட்டு அப்படியே பேரே வந்துருச்சு.
அது இப்போ வந்து அவங்க சார் அப்படி கூப்பிடுறது எனக்கு கஷ்டமாக இருக்குதுமா, நீ ட்ரை பண்ணியாவது என்னை விகாஸ் தம்பின்னு கூப்பிட்றத விட்டுட்டு இந்த விகாசன் தான் கூப்பிட்டு தொலையேன் அப்படிங்கிறான். எனக்கு வாயிலே வரமாட்டேங்குது, வெறும் வெறுமனே விகாஸ்ன்னு கூப்பிடுறது. என்ன செய்யறது? அதுக்கு ஒரு வழி நீ நீங்களாவது சொல்லுங்க. சரிங்களா?
இல்லை, நான் சொல்கிறது உண்மைதாங்க.
உண்மைதான். நானாவது விகாஸ் தம்பின்னு கூப்பிடுறேன்.
அவங்க அவங்களுக்கு பேர் இருக்குல்ல.
என்ன மற்றவங்களாம் எத்தனை என்னென்ன சொல்லி கூப்பிடுறாங்க சொல்லுடா. ஆ நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன்டா.
ம்
ஓகேவா? அவ்வளோதாங்க. இது ஊறு ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இதுக்கு தேவையான சாஸ்லாம் நம்ம என்னென்ன வேணும் அப்படிங்கிறது இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். ஓகே?
ம்
ம் வா, கை கழுவிட்டு வரேன்.
ம் ஒரு கப் எடுத்துட்டு வாங்க.
இப்போ வந்து நம்ம வந்து
அம்மா, ஆனால் நான் சத்தியமாக சொல்கிறேம்மா, டேபிள் ஸ்பூன் கணக்குன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் வந்து அந்த சாஸ் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஃபுல்லாக ஊற்றி ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களை அடிக்க போகிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த சிக்கனில் வந்து ஏதோ சோயா சாஸ் கம் முடிய போகுதுன்ட்டு ஃபுல்லாக அழுத்துனீங்க. நான் பார்க்காம இல்லை,
ஒரு ஸ்பூன் தானே போட்டேன். டே உனக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குண்டா? அம்மா வந்து சமையல் நாங்கள் செஞ்சுட்டே இருக்கிறதுனால கணக்கு கரெக்டாக வந்துடும்.
பார்க்கறதுக்கு அப்படி இருந்து
கம்முனு கொஞ்சம் கூட்ட குறைச்சல் இருந்தால் ஒன்றும் தப்பாகாது. கம்முனு இரு, உனக்கு தெரியாது. அப்புறம் இன்னைக்கு சிரிப்பு காட்டாத.
ஊற்றுங்க அந்த கவ கவரை ஊற்றி முடிங்க சொல்கிறேன்.
இப்போ இப்போ ஃபஸ்ட்டு இதுன்னு இது டொமேட்டோ கெச்சப் போடணும். என்னங்க இது வந்து ஒரு நாலு ஸ்பூனு. இப்போ இப்போ நம்ம எவ்வளோ போடணும்? ரெண்டு ஸ்பூன்.
நாலு ஸ்பூனு நாலு ஸ்பூனு.
ஆ நம்ம போடுறது நாலு ஸ்பூன் பண்ணுவான்.
ம் Table spoon.
சரி, நாலு ஸ்பூனு. அதுக்கப்புறம் சில்லி சில்லி சாஸ் வந்து ரெண்டு ஸ்பூனு, டார்க் சோயா சாஸ் வந்து ரெண்டு ஸ்பூன், ரெண்டு
ரெட் சில்லி சார் ரெண்டு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன். சில்லி சாஸ் சாஸ் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைனா ரெண்டு போட்டுக்கலாம். நம்ம ரெண்டே போட்டுக்கலாம், ஏன்னா பெப்பர் தானே போட்டோம்.
ரெண்டு போடு. இதுவும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போடணும். அவ்வளோதான்.
டார்க் சோயா.
இது வந்து நாலு ஸ்பூனு, இது ரெண்டு ஸ்பூனு, இது ரெண்டு ஸ்பூனு.
ம்
ஓகேங்களா? டார்க் சோயா சாஸ் மொத்தம் இது மூணையும் நான் டேபிள் ஸ்பூன் கணக்கு சொன்னேன் இல்லைங்களா, போட்டுக்கணும். அதுதான் இப்போ போட போகிறோம். நான் வந்து அப்படி இருக்கிறத அளவு போட போட்டுறேன். ஆனால் நீங்கள் கரெக்டாக கணக்காக கூட போட்டுக்குங்க. அவன் தான் என்னை திட்டுறான். ஆ ஒன்று
இல்லை ஒரு காட்டுறீங்க, அதை ஒழுங்கா கவர் தீக்கணுன்ட்டு பண்ணுறீங்க பார்த்தீங்களா?
ரெண்டு, டேய் போடா பாரு, இவ்வளோதான் இருக்குது. நான் இதையவே பிடிச்சி அழுத்தி விட்ருப்பேன். ஆ நாலு முடிஞ்சு போச்சா?
அழுத்துங்க, வரலன்னா உங்களை அடிக்கிறேன்.
வருதுடா இன்னும்.
வருதுல்ல, அப்புறம் இவ்வளோதான் போட்டிருப்பேன்னு சொல்கிறீங்க. ஊற்றி தீர்த்து போடுங்க.
இல்லைடா கணக்காக போ, கொஞ்சம் கம்மு, இன்னும் கொஞ்சம் கம்மு கம்மியாக போட்டிருப்பேன். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ ரெட் சில்லி சாஸ் இது ரெண்டு ஸ்பூ ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஒன்று,
இவ்வளோ ஊற்றுனா எரிஞ்சிருமா?
ஆ ரெண்டு.
நான் தான் நம்ம காரமாக சாப்பிடுவேன்னு ரெண்டு சொல்லிக்கிறேன். காரம் கம்மினா ஒன்று போட்டுக்கோங்க ரெட் சில்லி சாஸு.
கா எல்லாமே நம்மளோட அளவுக்கு தாங்க. நம்ம நம்ம மொத்தம் இந்த டேஸ்ட் வரும், அவ்வளோதான். இதுமாரி இந்த சோயாலாம் ரெண்டு ஸ்பூன் போடவே தேவையில்லை, ஒரு ஸ்பூன் போட்டோமா கூட போதும்.
ஏய்
டே சோயாலாம் அந்த டேஸ்ட் ரொம்ப அதிகமாக கொடுக்கும்டா.
பாதி சோயாவே கீழே.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, போதும். இவ்வளவு விடு, அவ்வளோதாங்க.
வெல்லம் வெல்லம் ஒரு டீஸ்பூன் வெல்லம்.
வெல்லம் போடலாம். இந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுறது தான் இந்த வெல்லம், சரிங்களா? போதும்ல?
ம்.
இது வந்து கெட்டித்தன்மை ஆகிறதுக்கு தான் இந்த கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு. அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் போடலாமா?
டேய் போதும்டா, போதும், கம்முன்னு இரு. இதெல்லாம் தண்ணி ஊற்றி கலக்கிக்குவாங்க. இப்போ நம்ம இதில் எப்படியே கலக்கி வைக்கலாம். நம்ம அதை சிக்கனை பொரிச்சிட்டு நம்ம வானலில் தாளித்து கொட்டுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து இதை எப்படி கலக்கணுங்கிறத சொல்கிறேன் நான். அவ்வளோதான், இது கலந்து வச்சுருங்க. இப்போ சாஸ் வந்து ரெடி.
தண்ணி ஊற்றணுமா?
இல்லை, இது இப்படியே தான் கலந்து வைக்கணும்.
தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேம்மா.
கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க, சரிங்களா?
ம்.
முடிஞ்சது வேலை. இப்போ வந்து சிக்கன் ஊறிட்டு இருக்குது, சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டும் ரெடி ஆகுது நமக்கு. ரெண்டு ரெண்டுமே இதானதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம ரெண்டுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம், சரிங்களா?
ம்.
அதுக்குள்ளே இன்றைக்கி மதியத்துக்கு வந்து சுண்டக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். சுண்டக்காய் குழம்பு நான் தாளித்து விட்டுட்டு சமைச்சிட்டு வந்து இது பொரிச்சு கொடுத்துட்றேன் உனக்கு.
ம். அம்மா போயிட்டாங்க. இவங்க எங்கள் அம்மா வந்து மறந்து போயிட்டாங்க. தண்ணி வந்து ஆறு டீஸ்பூன் ஊற்றணும். நமக்கு அளவு தெரியாது, அதனால் இவ்வளோ ஊற்றலாம். டீஸ்பூன் இவ்வளோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ ரொம்ப ஊற்றிட்டேன்னா இல்லை, கரெக்டாக தான் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும். இதோ இந்த இந்த கன்சிஸ்டன்சி தெரியுதா? திக்காக ஊற்றுது. அம்மா கரெக்டாக தானேம்மா இருக்கு?
அது தாளிக்கும் போது தண்ணி ஊற்றினா என்னடா, இப்பயே தான் ஊற்றணுமாடா?
ஆமாம்.
ஊற்றுக்கோ.
ஆ, இந்த மாதிரி சொட்டு வரணும். ஓகே, மீதி தண்ணியை வந்து ஒன்றும் பண்ண குடிச்சிடலாம். நம்ம சமைக்கிறதுக்குமா வீடியோ எடுக்க போகிறீங்க?
சுண்டக்காய் குழம்பு இல்லை, சுண்டக்காய் குழம்பு, சுண்டக்காய் குழம்பு
அப்பா வீடியோ எடுக்கிறனாலே டயர்டாக இருக்குது.
பயமா இருக்குது. என்னோட கேமராமேனே நீ தான்டா.
இன்னைக்கு காலிலேருந்து யோசிச்சு பாருங்க, நாய்க்குட்டி மாதிரி இதோ எங்கள் அம்மா பின்னாடி. மேடம் சத்தியமாக யோசிச்சு பாருங்க,
உனக்கு உனக்கு ட்ரை கொடுக்குறேன், ஆனால் பின்னால்தான் வந்து நீ பார்த்துட்டே இருந்த நான்.
எங்கே போனாலும் இதோ எங்கள் அம்மா நிற்கிறாங்கன்னா எங்கள் அம்மா பின்னாடி நின்னுட்டு ஆ ஏதோ கையில் இப்படியே தான் இருக்குது. என் கை சுண்டு விரல் மட்டும் வலிக்குது இந்த இடம், இந்த கேமரா இப்படி ஃபோனை பிடிச்சி பிடிச்சி.
ஆமாம், அந்த கேமரா வந்து stand stand standing camera stand camera ஆ ஆ கேமரா ஸ்டாண்டு எது வாங்கினா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
gimbal வாங்கணும், கேமரா ஸ்டாண்டு கிம்பிள்
யாருமே இல்லாம நானே ஸ்டாண்ட் வச்சு வீடியோ எடுத்துக்கிறதுக்கு அது எவ்வளோ வருது, எது எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறது சொல்லுங்க.
அம்மா பத்தாயிரம் ரூபாய் வருதும்மா. டிஜேஐ கிம்பிள்ன்ட்டு ஒன்று இருக்குமா, ஆஸ்மோஸ்.
டிஜே இதுதான் தெரியுது இல்லையா, நீ சொல்ல மாட்டேங்கிற எனக்கு. நானே ஸ்டாண்ட் வச்சு எடுத்துக்குவேன்ல.
சரிப்பா.
உன்னைய வயநாடு ஆ ஏன்
அது ஹைட்டாக இருக்காதும்மா, ரொம்ப ஹைட்டு ஹைட் இருக்காது. இதோ இந்த இடத்துல நிற்க வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இங்கே இங்கெல்லாம் போகிறீங்களான்னு காப்பா அப்படியே உனக்கு ட்ராக் பண்ணி எடுக்கும்.
ஆ அப்படி ஏதோ ஒன்று எடுத்து ஏதோ ஒன்று வாங்கிக்கிறேன் நான். நல்லதா சொல்லுங்க.
ஆ சஞ்சய் நான் பார்த்து வச்சுருந்தாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆ சரி, என்ன கேட்டு சொல்லுங்க, நான் எடுத்து வாங்கிக்கிறேன்.
ம்.
சஞ்சய் வந்தோடனே கேளுங்க.
பட்ஜெட் பட்ஜெட் எவ்வளோ சொல்லுங்கள், அதை பார்த்து நான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது பட்ஜெட்டு.
பத்தாயிரரூபா ஓகேவா?
ஆ ஒரு பத்து ரூபாய்க்குள்ளார எடுத்துக்கலாம்.
பத்தாயிரம் பத்து ரூபாவே அதிகமாக.
ஆமாம்.
சரி, பத்து ரூபாய்க்குள்ளே பார்த்து சொல்லுங்கள் நீங்களும்.
ஆ எல்லாரும் எது நிறைய நிறைய பேர் ஒரே இது சொல்கிறாங்களோ அதை வாங்கிக்கலாம். ஏன் இந்த விகாஸ் பையனை வந்து ராவடி கட்டணும்?
ம். விகாஸ் பையனும் இருக்கக்கூடாது. சொல்லுங்க விகாஸ்.
ஆ விகாஸ் ஐயா நம்ம ராவடி கட்டணும்.
ம் ம்.
ஆ சரி ஓகே.
பார்க்குறேன் இனிமேல்.
ம் ஒரு அரை மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கிறது வந்து நல்லா சிம்மில் வச்சே நல்லா பொரிக்கணும். ஏன்னாக்கா ஹை ஃப்ளேமில் வச்சா நம்ம மேலே தோல் வந்து நல்லா இதாக வெந்துடும், இப்படி கருகிரும், உள்ளே வேகாது. அதனால் சிம்மில் வச்சே வேக வைக்க சொல்கிறாங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். அப்படியே பொறுமையாக வேக வைக்கிறாங்க, வேக வைக்க சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படியே. ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. சும்மா போட்டு பெரட்டி வச்சுட்டு எடுத்து ஊற வச்சு நம்ம அப்படியே பொரிக்க வேண்டியது தான். பொரிச்சிட்டு அப்படியே தாளிச்சிட வேண்டியது தான். ஆ இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே பொ பொரிச்சிட்டேன் பாருங்க. இந்த அளவுக்கு இவ்வளோதாண்டா இருந்துச்சு.
இவ்வளோதான் இருந்துச்சாமா? ம்.
இது மாதிரி வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம். இப்படி இருக்கணும். எடுத்தாச்சு. இதுக்கு வந்து பூண்டு கொஞ்சம் நல்லா பூண்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பூண்டுக்கு பக்கமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கோங்க. போட்டு அதை பொரிய விட்டுடலாம்.
இன்னும் சின்னதாக கட் பண்ணணும்.
ஆமாம் போதும். நான் எனக்கு என்னால் இப்படி தான் கட் பண்ண முடியும்.
அது யாருக்கு?
எனக்கு
எங்கள் அம்மா வந்து நீங்கள் நினைப்பீங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்ட்டு. எங்கள் அம்மா முட்டை மட்டும் சாப்பிடுவாங்க.
ஏன் முட்டை சாப்பிடுவா? முட்டை சைவம்.
ஏம்மா இது இது ஒரு பெரிய இதுமா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, சரியா?
ஆ ஆ
முட்டை என்னன்னே தெரியாது, அன்னொன்று சொல்லுங்க.
ம் அது என்ன ஒன்றா மொத்தத்தில் முட்டை சாப்பிடுவேன், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏதோ ஒன்று முட்டை சாப்பிடுவீங்க, அவ்வளோதான்.
அது இல்லாமல் இப்போ டாக்டர் டெய்லியும் வந்து ரெண்டு முட்டை சாப்பிட சொல்லிக்கிறாங்கண்ணே. காலையில் ஒரு முட்டை சாப்பிட்ருங்க, மதியம் ஒரு முட்டை சாப்பிட்ருங்கண்ணே.
ஐயோ அம்மா வெந்துருச்சு வெந்துருச்சு. அது கரண்டி, அந்த கரண்டி எடுங்க.
அடுத்தது வந்து இதில் வந்து வெங்காயம் ஒரு ஒரே ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். நீங்கள் வெங்காயத்துக்கு பதிலாக வெங்காயத்தாள் கூட போட்டுக்கலாம், சரிங்களா? நான் வெங்காயத்தாள் இல்லை, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், வெங்காயத்தை கட் பண்ணி போட்டேன். நம்ம மஞ்சூரியன் செய்கிறோம் இல்லைங்களா, அதே தான், அதே மெத்தேடு தான். ஆனால் இவனுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இது நல்லா ரொம்பவெல்லாம் வதங்கக்கூடாது, சும்மா அப்படி லைட்டாக ஒரு ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சாஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சாஸ் எடுத்து ஊற்றிடணும். ஏன்னா அதெல்லாம் ம மஞ்சூரியனில் அப்படி தான் வரும்.
சிக்கன் தானே முதல்ல போடணும்.
இல்லை கண்ணு, சாஸ் தான் போடணும்.
ம், உஷாராக தாங்கிறீங்க. டேஸ்ட் பண்ண செக் பண்ண.
செக் ஆ தப்பா சொல்லிட்டு உடனே செக் பண்ணலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஏம்மா எனக்கு தெரியாதாம்மா, பெப்பர் போடலாம்.
ஆ உனக்கு தெரியும் தெரியும். உங்க பேப்பர்
அங்கே இருக்குது வாங்க. ஆ ஓடுங்க ஓடுங்க. என் பேர் என்ன சொல்லுங்க?
விகாஸ்.
ம்,
ஓ விகாஸ் தம்பின்னு சொல்லணும்னு பாத்தியா?
விகாஸ் தம்பின்னு கூட இனிமேல் வாயில வரக்கூடாது.
ம் ஆ பெப்பர்.
போதுமா போதுமா, என்னம்மா இதாம்மா சரிங்க. பெப்பர் ஃப்ரீயா?
ம் பெப்பர் போட்டாச்சா?
என்னம்மா வெடிக்குது?
என் முட்டை. இப்போ நம்ம அது மறந்துட்டேன் நேரம்.
போதுமா சாசுமா? ஆமாம், அடிச்சு புடுவேன். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கூடாது.
இப்போ சாஸ் ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் எடுக்கணே.
தண்ணி ஏற்கனவே ஊற்றிட்டேன், கிண்டுங்க.
இல்லைடா, இதில் தண்ணி கலந்து ஊற்றுவோம். அது ஒன்றும் பண்ணாதடா.
ஐயோ சட்னி குழம்பாட்டம்.
டேய் ஒன்றும் பண்ணாதடா. என்னடா பண்ணுது இது? கார்ன்ஃப்ளவர் தானே போட்டிருக்கிறோம், கெட்டித்தன்மை ஆயிரும். ஆ இப்போ கலக்குது.
எனக்கு தெரிஞ்சு இது வேற ஏதாவது சிக்கனாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அதே சிக்கன் தான். உனக்கு என்ன தெரியுது?
தண்டை வாங்கம்மா.
ஆ அவ்வளோதான். இப்போ இதை போட்டுட்டுமா? ஒரு செகண்ட் இரு இரு இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அது வந்து ரெட்டாக இருந்துச்சு, நம்ம கொஞ்சம் பெப்பர் ஜாஸ்தியாக போட்டோமா? என்ன இரு, இது ஒரு கலக்கலமா கார்ன்ஃப்ளவர் போட்டுருக்கோம்ல, அதுக்கு அப்படியே கெட்டியாயிரும். சரியா? அந்த கார்ன்ஃப்ளவர் கெட்டித்தன்மை வராமல் இருக்கிறது தான் அப்படி நம்ம கலக்கிறோம். ஓகே,
பார்க்குறேன் கெட்டியாகுது இல்லை.
இது நீ பார்த்துக்கோ. அப்போ தான் நான் இல்லாத டைமில் நீ செஞ்சுக்குவ. எங்கேயாவது ஊருக்கு இருக்கு போயிட்டுனா நீ செஞ்சுக்குவ. அதுக்கு தான் உனக்கு காட்டுறேன்.
இது ஒரு பெரிய இது.
ம் ஏன் நான் இல்லாதப்ப செய்கிறது? நீ பெரிய இது இல்லை தானே?
நான் இல்லாதப்ப என்னென்ன செஞ்சு சாப்பிடுவேன் தெரியுமா? நானும் சுரேஷும்.
ஆ ஆ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ம்
கொஞ்சம் கெட்டி திரும்ப ஆயிடுச்சா? இப்போ நம்ம சிக்கனை போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ஆ முடிஞ்சிருச்சா? குச்சி சுடுது பாரு, அந்த சைனிங் வந்துருச்சா?
ம் அவ்வளோதான் பண்ணியிருக்கேன்.
ம் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக சைனிங் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அப்படியே அந்த ஸ்மெல் வருதுடா. ம் ஆ சூப்பர் ஸ்மெல் வருது.
ஐயோமா புகை வருது.
ம் ம் ஒரு நிமிஷம் விட்டு கொத்தமல்லி தழை கொண்டாடுறேன்.
ம் மூடி வச்சிருங்க கொத்தமல்லி தழை போட்டு.
ஆ
மாமா போதுமா?
டே கொத்தமல்லி தழை எவ்வளோ போட்டாலும் தெரியாதுடா.
இதோ இவ்வளோ தெரியுது கண்ணில், போதுமா?
ம் மூடி வச்சிரு. ஆ சூப்பரா, அவ்வளோதான்.
ம் இப்போ இதுக்கு சைடிஷ் செய்ய போகிறோம்,
இதுக்கு சைடிஷ் என்ன செய்ய போகிறேன்?
French fries.
முட்டை ஆம்லேட். எனக்கு
எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி முட்டை வந்தாலே பிடிக்காது.
முட்டைலாம் வேகவே கூடாது, அரை வேக்கடாக இருக்கணும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
முட்டை போடும் போதே வாயை திறந்து உட்காருங்க போங்க.
அப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
அதான் அப்படி
ஆமாண்டா, உனக்கு கூட தெரியும்.
அம்மா நான் எனக்கு வந்து முட்டையே பிடிக்காது. ஆனால் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே முட்டை சாப்பிடுவாங்க.
இல்லை, வருஷாவுக்கும் பிடிக்காது. வருஷாவுக்கு எல்லாருக்கும் பிடிக்காது. எனக்கும் வினிஷாவுக்கு மட்டும்தான் முட்டை பிடிக்கும்.
இல்லை எல்லாரும் எப்படின்னா சா சா அதில் இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க, ஏதோ ஒரு இதில் டிஷ் இதுன்ட்டு.
ம் வருஷாவும் ஒன்றையும் முட்டை எதுல இருந்தாலும் சாப்பிட மாட்டீங்க.
ஆனால் நான் ஏய் ம்
என்ன சிக்கன் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
சாப்பிடும்போது சொல்லணும்ல, சாப்பிட்டு முடிச்சு தட்டை காலி பண்ணுன்னு சொல்கிறியே, உனக்கு இது ஓவரால?
நான் கூப்பிட்டேங்க, எங்கள் அம்மா வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தாங்க, பசிச்சுது, நான் சொல்லிட்டு சாப்பிட்டேன்.
ம் ம் சரி, பர்ஃபெக்டாக செஞ்சுருக்குண்ணா.
சூப்பர். அதோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சாப்பிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
ஓ, இது நீ செஞ்சது, அதனால் இப்படி சொல்கிற.
ம்
சரி, இனிமேல் ஈஸியாக செஞ்சுக்கலாமா? ஓகே,
ம் இப்போ எப்படி இருக்குது எந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு?
அது நல்லா இருக்குது. என்ன இவ்வளோ நேரம் செஞ்சால் கார்லிக் சிக்கன் உனக்கு வந்து பெருசாக தெரியல, அந்த அந்த உருளைக்கிழங்கு தான் உனக்கு பெருசாக தெரியுது.
ஆமாம்.
சரி
இப்போ உங்களுக்கு சைடிஷ் முட்டை தாண்டி இதுதானே இருக்குது.
பாருங்க, சூப்பராக இருக்குது. நீங்களுமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈஸியான நான்வெஜ் ரெசிபி ஆயிடுச்சு நமக்கு. ஓகே.
ம் டக்குன்னு.
ம் இன்றைக்கி வந்து நம்ம பதியம் போடுறது என்னென்னா மாசிப்பத்திரி. அது ஒரு செடி எடுத்துக்காட்டு திலகா. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, சரியான வாசமாக இருக்குங்க மாசிப்பத்திரி. மோந்து பாரு திலகா, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு செடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஊருக்கே வந்து பரவிடும். அந்த அளவுக்கு செடி வந்து பரவக்கூடிய செடி தான் இது. பார்க்கறதுக்கு இந்த மூக்குத்தி பூச்செடி இருக்குது இல்லைங்களா, பார்த்தியா வாசமாக இருக்குதுல்ல, மணக்கும் அப்படியே. அவ்வளோ மூக்குத்தி பூ மாதிரி செடி மாதிரி தான் இருக்கும், பூண்டு செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து மாசிப்பத்திரி இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நீ போடு பதியத்தை போடு, அதுக்குள்ள சொல்கிறேன். சும்மா அந்த வேர் வேர் பிடுங்கிட்டு வந்து வச்ச மாதிரி வந்துருங்க. இது நாங்கள் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் வேர் பிடுங்கியிருக்கேன். ஏன் வேஸ்ட்டு பண்ணும், எல்லாருக்கும் ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்துர்லாங்கிறதுக்காக தான் இப்போ கவரில் போட்டு வைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறதில்ல. எனக்கே கிடைக்காம ஒரு இடத்துல இருந்து தான் அங்கே பிடிச்சிட்டு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தேன் ஒரு வீட்டிலேருந்து. அதனால தான் கிடைக்காதவங்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து இந்த தலைங்களை கிள்ளி நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சும் போது போட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சினோமா அந்த எண்ணெய் மணமாக இருக்கும். அதே போல் நீங்கள் பொடி தயாரிக்கிறீங்களா முகத்துக்கெலாம், குளியல் பொடி தடி தயாரிக்கும் போது இந்த பொ இந்த தலைகளை பிச்சு காய வச்சு அந்த பொ பொடி கூட போட்டு அரைச்சா அப்படியே குளிச்சுட்டு வரும்போது அப்படியே கமகமன்னு மணமாக இருக்கும். இது ரெண்டுக்கும் நம்ம நல்லா யூஸாக இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருந்துச்சுன்னா இது நம்ம மஞ்சள் கூட வச்சு அரைச்சி குழந்தைங்களுக்கு பூசி தண்ணி ஊற்றலாம். இந்த மாதிரி இந்த இதுக்கெல்லாமே யூஸ் ஆகுது. நீங்கள் சாம்பிராணி போட்டிங்கன்னா சாம்பிராணிக்கு வந்து இதை வந்து காய வச்சு சாம்பிராணி பொடியோடு கலந்து போட்டிங்கனாலும் வீடெல்லாம் மணமாக இருக்குங்க. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். அதனால் தேவைப்படுறீங்க, நான் வந்து இது தயா ரெடி பண்ணிவிட்டு ஒரு பத்து நாள் கழித்து உங்களுக்கு வந்து எத்தனை செடி இருக்குதுங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுறீங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? ம் நம்ம வச்ச மாசிப்பத்திரி எல்லாமே நல்லா தலை தலைன்னு வந்துருச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாள் போனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் சேல்ஸுக்கு கொடுக்குறேன். அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். பாய். புனாச்சி.